Hello viewers, இன்னைக்கு லே லடாக் சீரீஸோட மூணாவது நாள் பைக் ரைடு. இன்றைக்கி சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கிறோம். ஏன்னா உலகத்திலேயே ஹையஸ்ட் மோட்டரபிள் ரோடு கார்துங்லா பாஸுக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ரோடு பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குல்ல. இது கொஞ்சம் தூரம்தான் இருக்கும். நாங்களும் இப்படி தான் நினச்சிட்டு போனோம், பரவாயில்லையே ரோடு ரொம்ப நல்லா இருக்குது, ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறமே ஒரிஜினல் ரோட்ஸ் எப்படி இருக்கும் அங்கே அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், ஏதாவது ரோடுன்னு ஒன்று தெரியுதானே? இதுதான் கார்துங்லா ரோடு. ஆக்சுவலாக இந்த ட்ராவல் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய அட்வென்ச்சர். ஏன்னா எங்கள் வயசில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வராங்க, ஆனால் காரில் வராங்க. நாங்கள் தான் வந்து பைக்கில் போனோம். இந்த ரோட்டில் ரோடே கிடையாதுங்க, வெறும் கல் மண் அந்த மாதிரி தான். நடுவில் எங்கேயாவது கொஞ்சம் நம்மளை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ரோட்ஸ் தெரியும். நம்மளை சுற்றி பெரிய பெரிய மலைகள். இந்த இடத்துல நிறைய வெஹிக்கிள்ஸு ஆளுங்கெல்லாம் நின்றுட்டுருக்காங்க இல்லையா. இங்கே வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்குது. நம்ம வாங்கிட்டு போகிறோம் இல்லையா, அந்த இன்னர் லைன் பர்மிட்டை வந்து இங்கே செக் பண்ணுவாங்க. ப்ளஸ் அவங்க லெட்ஜரில் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, ஃபோன் நம்பரு, வெஹிக்கிள் நம்பரு, நம்ம எந்த டைமில் இங்கேருந்து போகிறோம், அதை க்ராஸ் பண்ணி போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோட் பண்ணிப்பாங்க. கார்துங்லாவில் சில்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் க்ளவுஸ் முக்கியமாக எடுத்து பேக் பேக்கில் வச்சுருக்கோம். தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து இங்கெல்லாம் வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா நடுவில் எதுவுமே கிடைக்காது. அதே மாதிரி நம்மளும் ஹைட்ரேட்டடாக இருக்கணும். இந்த மாதிரி இடத்துல அப்பப்போ கொஞ்சம் நம்ம வெஹிக்கிள் ஸ்டாப் பண்ணி தண்ணி கொஞ்சம் குடிச்சு குடிச்சு நம்ம உடம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். இந்த மலையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கல் இருக்குது. எப்போ வேணாலும் மேலேருந்து கீழே விழற மாதிரி இருக்கும், அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும் நிறைய இடத்துல. ஒரு சைடு பார்த்தா பள்ளத்தாக்கு, இந்த பக்கம் பார்த்தா மலை. ஆனால் இயற்கை எப்படி இருந்தாலும் அழகு தான். பனியெல்லாம் பாருங்கள், அந்த மலையிலெல்லாம் வந்து அப்படியே பனி படர்ந்து இருக்குது. இதுவே இன்னும் அக்டோபர் நவம்பர்லலாம் ரொம்ப அதிகமாக பனி இருக்கும். இந்த வழி எல்லாமே பனியாக இருக்கும். கார்துங்லா வந்து சேர்ந்துட்டோம். லேலேருந்து ஒரு 2 hours ஆகுது. இதுதான் கார்துங்லா சிகரம்.
Kardungla பாஸ் இந்த போர்டில் போட்டிருக்கோம் 17,000 ஃபீட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹைட்டு காற்று சும்மா பயங்கரமாக அடிக்குது, குளிர் காற்று, அதுவும் பனிக்காற்று. க்ளவுஸை வந்து கையிலேருந்து எடுக்கவே முடியல. ஃபோனை ஆப்ரேட் பண்ணலான்னு க்ளவுஸ் ஒரு செகண்ட் கழட்டினா கூட பயங்கரமாக அப்படியே சில்னஸ் ஆகுது, கையெல்லாம் விரைச்சி போகுது, அந்த அளவுக்கு சில்னஸ் இருக்குது. அதே போல் இங்கே வந்து ஒரு டீ வாங்கி நம்ம குடிக்கலான்னா கூட ஒரு 2-3 செகண்ட்ஸ்லேயே வந்து அந்த டீ சில்லாகிடுது, அந்த அளவுக்கு குளிர் இருக்குது இங்கே. எல்லாரும் ஆர்வமாக வந்து இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறது இந்த போர்டு தான். இதுதான் வந்து கார்துங்லாவுடைய அடையாளம். இங்கே வந்து ஒரு 15-20 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணலான்னாங்க. ஆனால் நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே இருந்துட்டோம். ஆர்வம், இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் டைம் போனதே தெரியல. நிறைய மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. நிறைய பேர் வந்து இதை அடையிறதே அவங்களுடைய வாழ்க்கை லட்சியமாகவே வச்சுருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து பல தடைகளை கடந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் வயசுங்கிறது ஒரு நம்பர் தான் ரியலி. நம்ம மனசு இருந்தால் எதையுமே சாதிக்கலாங்கிறதுக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு போய் சேர்ந்தது ஒரு உதாரணம். முடியும்னு நம்ம நினச்சாதான். இந்த இடத்துல அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுது. சில நேரங்களில் இங்கே கொஞ்சம் ஜனங்க கம்மியாக இருப்பாங்க. ஆனால் இப்போ நாங்கள் போயிருக்க நேரத்தில் நிறைய ரஷ்ஷு பாருங்க, எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வந்துட்டுருக்கு, எல்லாமே டூரிஸ்ட்டு வெஹிக்கிள்ஸ் தான், அவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே. எவரெஸ்டோட பேஸ் கேம்ப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதனுடைய அடிவாரம் அந்த ஹைட்டுக்கு இருக்குது இந்த கார்துங்லா பாஸு.
கார்துங்லா வரணுன்றது என்னோட நெடுநாள் கனவு.
இந்த இடத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரோடு வந்து ரொம்ப டஃப்பு ரோடுங்க, நிறைய ஸ்கிட் ஆகுது, மணல் மாதிரி இருக்குது நிறைய இடத்துல, கல் கூழாங்கல், ரோடே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தப்புறம் அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இமோஷ்னலாக, ஆஹா நம்மளாலே ஏதோ ஒன்று சாதிக்க முடிஞ்சிருக்கு, இவ்வளோ பெரிய இடத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துருக்கோம், இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டு நம்ம லைஃப்பில் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் வரும்போது வழியில் நம்ம பட்ட எந்த கஷ்டமும் நமக்கு ஞாபகம் இருக்காது. இந்த இடத்த ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய் பண்ணலாம், மற்ற எல்லாத்தையும் மறந்துடலாம். இந்த சுற்றுப்புறத்தை ரசிக்கிறது வந்து அது ஒரு வேறு லெவல் அனுபவம்.
கார்துங்லாவில் இருக்கிற வரைக்கும் கையில் இருக்க க்ளவுஸை அனாவசியமாக கழட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நாங்கள் பல்ஸ் ஆக்சிமீட்டரும் வச்சுருந்தோம். நமக்கு இன்கேஸ் ஏதோ ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி இருக்குது, கொஞ்சம் மூச்சு விட சிரமமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஆக்சிஜன் லெவலை செக் பண்ணிக்கலாம் நம்மளே. கார்துங்லாவில் இருக்கும்போதே நமக்கு ஒரு வேளை ஏதோ ப்ரீதிங் ட்ரபிள் ஆகுது அப்படின்னா உடனடியாக கீழே இருக்கிற மலைப்பகுதியை நோக்கி நம்ம இறங்கிடுறது ரொம்ப நல்லது. இப்போ அடுத்ததாக பைக் ரைடு ஆரம்பிச்சிருக்கிறது Diskit monastery அப்படிங்கிற இடத்துக்கு. கார்துங்லா வந்து மலை மேலே ஏறி வந்தோம். டிஸ்கிட் வந்து மலையிலேருந்து இப்போ கீழே இறங்கி போக போகிறோம். Diskit மொனாஸ்ட்ரிக்கு போகிற ரோடுமே ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பாதுகாப்பாக பிரயாணம் பண்ணால் போய் சேரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல். இப்போ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே வந்து ரைட் சைடு போகிற ரோடு வழியாக போனால் மொனாஸ்ட்ரி இருக்கும். அங்கே பார்த்து முடிச்சுட்டு லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய புத்தர் சிலை இருக்குது. அடுத்தது அங்கேயும் போய் பார்க்க போகிறோம்.
இந்த மொனாஸ்ட்ரியை பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக இங்கேருந்து பார்த்தோம் இல்லையா, அந்த புத்தர் அந்த சிலை இருக்கிற இடத்துக்கு போக போகிறோம். அது கீழே இறங்கி போகணும். எவ்வளோ பெல்லு வரிசையாக இருக்குது. லே ஸ்பெஷல் பெல். இப்போ இந்த லேவுடைய மிக முக்கிய அடையாளமான இந்த புத்தர் சிலைக்கு வந்திருக்கோம். இது வந்து ட்ராவல் எக்ஸ்பின்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் இந்த புத்தர் சிலையை தான் காமிப்பாங்க. லே அப்படின்னும் போது அதனுடைய அடையாளமாக இதைத்தான் காமிப்பாங்க. அங்கே தூரத்தில் தெரியறது தான் மொனாஸ்ட்ரி. அங்கேருந்து தான் இப்போ இங்கே பார்க்க வந்திருக்கோம் இந்த புத்தர் சிலையை. ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும், கொஞ்சம் தூரம். பெரிய புத்தர் சிலை. இங்கேருந்து அடுத்ததாக நாங்கள் போக போகிற இடம் வந்து நுப்ரா வேலி. அங்கே இயற்கையாக அமைஞ்ச மணல் குன்றுகள் நிறையா இருக்கும். அந்த மணல் குன்றுகள் இருக்கிற இடத்துல ஒட்டக சவாரி ஒன்று ஸ்பெஷல். அது என்ன அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம்.
இதுதான் அந்த இடம். இங்கே வந்து இயற்கையாகவே நிறைய மணல் குன்றுகள் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம் பார்க்க, கிட்ட போய் பார்க்கும்போது. அதே மாதிரி இரட்டை திமில், டபுள் ஹம்ப்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒட்டகங்கள், அந்த ரெட்டை திமில் கொண்ட ஒட்டகங்கள் இங்கே மட்டும்தான் இருக்கும். வேறு எங்கேயும் அந்த மாதிரி ஒட்டகங்களை பார்க்க முடியாது. அந்த ஒட்டகத்தில் ஒரு சவாரி, அதுதான் இந்த இடத்தோட ஸ்பெஷல். இங்கே கொஞ்சம் ட்ராவலர்ஸை வந்து என்கேஜ் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்கும். ரொம்ப பெரிய இடம் இது, ஒரு பெரிய ஓப்பன் ஏரியா. இங்கே வழியில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். இங்கே வில் அம்பெல்லாம் வச்சு நிறைய பேர் கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. குறுக்கில் போயிடக்கூடாது, நம்ம மேலே அடிச்சிடுவாங்க. அப்படியே இவங்களெல்லாம் கடந்து அந்த ஒட்டக சவாரி நடக்கிற இடத்துக்கு போய் சேரலாம். இந்த ஒட்டக சவாரிக்கு ஒருத்தருக்கு 500 ரூபாய் டிக்கெட்டு. அதுக்கே பெரிய க்யூ தான் நிற்கிது. இங்கே தூரத்தில் தான் ஒட்டகம்லாம் கட்டி வச்சுருக்காங்க, அங்கே தான் போக போகிறோம். வழியில் பார்த்தா நிறைய பேர் சவாரி ஏற்கனவே போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு குட்டி ஒட்டகம் அவங்க அம்மா பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரு குரூப் குரூப்பாக வச்சுருப்பாங்க. 5-6 ஒட்டகங்களை வந்து ஒன்றா கட்டி வச்சுருப்பாங்க. ஒன்றோட ஒரு கயிறு கட்டி வச்சுருக்காங்க. ஒரு குரூப்பாக கூட்டிகிட்டு போகிறாங்க. 15லேருந்து 20 நிமிஷம் அந்த பாலைவனத்தில், நம்மளை பாலைவனம் மாதிரி இருக்குது, வெறும் மணல் தான் அந்த இடத்துல. அங்கே வந்து அப்படியே சவாரி போயிட்டு வருவோம். நல்லா இருக்குது. இதுவும் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு அந்த ஒட்டகத்தை பார்க்கும்போது. இவ்வளோ கிட்டத்தில் ஒட்டகம்லாம் நம்ம பார்த்ததில்ல.
நாம் சவாரி போகிறதுக்கு முன்னாடி அங்கே போகிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ஏறி உட்கார்றாங்க, அது எழுந்து நிற்கிது. அப்புறம் உட்காரும்போது அது எப்படி உட்காருது பாருங்கள், முன்னால் பின்னால் எல்லாம் இது பண்ணி உட்காருதா, நம்மளை கீழே தள்ளி விட்டுடுமான்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு யோசித்தோம் போகலாமா அப்படின்னு. சரி ஓகே, இது ஒரு நல்ல சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம் ஒட்டக சவாரியன்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஆனால் நல்லா இருக்குது உண்மையிலே. ஸ்லோவாக அப்படியே ஒரு பெரிய ரவுண்டு போயிட்டு ஒரு இடத்துல நிற்க வச்சு நம்மளை ஃபோட்டோஸ் எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம ஃபோன்லேயே, மொபைல் ஃபோன்லேயே அவங்கக்கிட்ட கொடுத்தா ஃபோட்டோஸ் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி குட்டி ஒட்டகங்கள்லாம் நிறையா இருக்குது. அது வந்து அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு இருக்குது இப்போ எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த குரூப்பில் போகும்போது குட்டி ஒட்டகத்தெல்லாம் அவங்க கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஆனால் இவங்க வந்து அம்மாவை பார்த்துட்டா ஓடுது, சுச்சோ நம்மளை அம்மா விட்டுட்டு போயிட்டாங்கன்னு. இதுதான் எங்களோட கேங். நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம் இந்த குரூப்பில் தான். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு ஒரு தைரியமாக ஏறி உட்காந்தாச்சு. யானை சவாரி ஆச்சு, குதிரை சவாரி ஆச்சு, ஒட்டக சவாரி ஆயிடுச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஒரு 5-6 ஒட்டகத்துக்கு ஒரு ஆள் வந்து நம்ம கூட வருவாங்க. நம்ம கையில் அந்த ஒட்டகத்தோட ஒரு கயிறு கொடுத்துடுறாங்க. அந்த கயிறை கெட்டியாக பிடிச்சிக்கணும் ஏறினதுலேருந்து இறங்குற வரைக்கும். ஒட்டக சவாரியை வெற்றிகரமாக முடித்தாச்சு. இப்போ அந்த சாண்ட் டியூன்ஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மணல் குன்றுகள், இதெல்லாம் இயற்கையாக உண்டான மணல் குன்றுகள். பாலைவனத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மணல் எல்லாம். அதே மாதிரி அலை அலையாக இருக்கும், அந்த ரிப்பிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும் இந்த மணலில். இந்த இடத்துல அப்படியே பீஸ்ஃபுல்லாக நடந்து போய் கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஈவினிங்கோட ட்ரிப்பு முடியுது. இதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி ஹுண்டர் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கேருந்து நாளைக்கு மறுபடியும் கிளம்பி Kardungla வழியாக லே போய் சேரணும். இந்த இடத்துல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணணும் கொஞ்ச நேரம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு.
இந்த இடத்துல லே லடாக்கோடைய பாரம்பரிய உடைகள் வந்து வாடகைக்கு கொடுக்குறாங்க. அது நமக்கு தேவையாக இருந்தால் அதை போட்டு நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் இந்த இடத்துக்கு வந்ததோடைய நினைவாக. இந்த வீடியோ இதோட முடிவுக்கு வருது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங்.